வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒருத்தரோட வாழ்க்கையில பதவியையும் பணத்தையும் பாராட்டையும் அவருக்கான அங்கீகாரத்தையும் அவரை விஐபியாக மாற்றுவதும் அவரை கோடீஸ்வரனாக மாற்றுவதும் குரு பகவான். அதனாலதான் எப்பவுமே குரு பெயர்ச்சியை எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருப்போம். ஒருத்தருக்கு நேரம் நல்லா இல்லைன்னா அடுத்தது குரு பெயர்ச்சி எப்ப வரும்? ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது ஜோதிட வாக்கு. அந்த வாக்குக்கேற்றபடியே பல்வேறு விஷயங்களை தரக்கூடியவர் குரு பகவான். ஒருத்தருக்கு பணம் பெரிய அளவுல வரணுமா, அவருக்கு பதவி கிடைக்கணுமா, அவருக்கு தாய் அப்படிங்கிற அந்தஸ்து வேணுமா, அல்லது தந்தைங்கிற அந்தஸ்து வேணுமா, அல்லது விஐபிகளின் அறிமுகம் வேணுமா, எது வேணும் அப்படின்னாலும் இந்த குருவின் பங்களிப்பு ஒரு மனிதருக்கு ரொம்ப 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 முக்கியம். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி இந்த 2025 மே 11ஆம் தேதி நிகழும் குரு பெயர்ச்சி. இந்த குரு பகவான் தான் குழந்தை காரகனாகவும் சொல்லப்படுகிறார். குழந்தை காரகனான குரு பகவானின் பெயர்ச்சி தான் பல நபர்களுக்கு நீண்ட காலம் குழந்தை இல்லைங்கிற அந்த ஏக்கத்தை தீர்த்து வைக்கும், அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கும், தடைகளை உடைத்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். அதுலயும் இந்த குரு பெயர்ச்சி 150 வருடத்திற்கு பிறகு ஒரு சிறப்பு வாய்ந்த நாளில் இந்த குரு பெயர்ச்சி வருது. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் குரு பகவானை நினைத்து செய்யும் பிரார்த்தனைகள் அனைத்துமே 100% நிறைவேறுங்கிறது தான் ஜோதிட மூல நூல்கள்ல குறிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட 100% நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி நாளில் குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய அனைத்து தம்பதியினருமே இந்த வழிபாட்டை செய்வதன் மூலமாக இவ்வளவு நாள் குழந்தை இல்லை, ஒரு நல்ல விசேஷத்துக்கு கூட போக முடியல, போனா குழந்தை இல்லையா, ஆஸ்பத்திரிக்கு போலியா, இப்படி பல கேள்விகளை கேட்டு தொலைத்தெடுப்பாங்க. நமக்கு தெரியும், நம்ம நிறைய ஆஸ்பத்திரிக்கு போயிருப்போம், நிறைய கோவில்களுக்கு போயிருப்போம், பிரார்த்தனை பண்ணியிருப்போம். ஆனா வந்ததுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணுமே கேட்கணுமேங்கிறதுக்காக இந்த உறவுக்காரங்களும் நண்பர்களும் கேட்கறதுனாலேயே நிறைய நபர்களை சந்திக்க முடியாம வீட்டுல இருக்கிற பல தம்பதியினரை நான் பார்த்திருக்கேன். ஒரு தொழிலை விரிவுபடுத்த முடியல, ஒரு வேலையில அடுத்த லெவலுக்கு போக முடியல, ஒரு வியாபாரத்துல கவனம் செலுத்த முடியல, நிறைய வேலை வாய்ப்புகள், நிறைய தொழில் வாய்ப்புகள், நிறைய வியாபார வாய்ப்புகள் வந்தா கூட அங்க போய் 4 பேரை சந்திக்கும் போது இந்த மாதிரி ஏதாவது குழந்தை பாக்கியத்தை பத்தி கேட்டுருவாங்களோன்னு சொல்லி நிறைய பேர் அந்த மாதிரி வெளியில் வராமல் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு கல்யாணம் ஆச்சுங்க, 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, இறைவன் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலையே அப்படின்னு கவலையோடு இருக்கிறவங்களுக்கு கூட கடவுள் அவர் நினைத்து நமக்கு நல்லது செய்வதற்காக பல்வேறு நாட்களை நமக்கு ஒதுக்கி தருவார். அது போல ஒரு சிறந்த நாளாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதே குழந்தை பாக்கியத்திற்காகவே இந்த நாள் இயற்கையாக அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாளில் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக குழந்தை பாக்கிய தடை நீங்கிடும்.
புதுதா திருமணமானவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா அவர்களுக்கு நார்மல் டெலிவரின்னு சொல்லக்கூடிய சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கும் இந்த நாள் உகந்த நாளாக இருக்கு. ட்ரீட்மெண்ட் வழியாக குழந்தை பேர் பெற்றுக்கலான் இருக்கோம், மருந்து மாத்திரையின் வழியாக இல்ல ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணிக்கணும்னாலும் இந்த குழந்தை பேரு சம்பந்தமாக நீங்க எந்த ஒரு மருத்துவ ஆலோசனை பெற்று மருத்துவத்தின் வழியாக நீங்க அந்த முயற்சி செய்யணும்னாலும் இந்த பரிகாரத்தை செய்த பிறகு நீங்கள் செய்வது ஒரு நல்ல ஒரு பலனை தரும். நிறைய பேர் IVF போன்ற செயற்கை முறையில போய் குழந்தை பேறு பெறத்துக்கு போறாங்க. ஆனா அங்கேயும் லட்சக்கணக்கில் காசு. அப்படித்தான் நம்ம லட்சக்கணக்கு செலவு செய்தாலும் அந்த குழந்தை பாக்கியம் உடனடியா கிடைச்சிருமா அப்படின்னா அங்கேயும் ஃபர்ஸ்ட் அட்டம்ல ட்ரை பண்ணலாங்க, இல்லைன்னா ரெண்டாவது அட்டம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயுமே வந்து நமக்கு 100% கேரண்டி இல்லை. ஆனால் நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு குழந்தை காரகனான குரு பகவானின் இந்த குரு பெயர்ச்சி நாளில் வரக்கூடிய இந்த விசேஷம் மிக பெரிய அளவிலான பலனை உங்களுக்கு தரும். அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி அனுகூலத்தை உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் ஏற்படுத்தி தரும். நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நமது மூல நூல்களில் சித்தர்களின் பாடல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் இந்த பரிகார முறைதான் உங்களுக்கான 100% தீர்வாகவும் கடைசி பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. மே 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஆகும் இந்த நாள் பௌர்ணமி திதியும் அன்னைக்கு தொடங்குது. அப்ப பௌர்ணமி என்பது எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குவதற்கு வளர்வதற்கு பௌர்ணமியில் செய்யும் வழிபாடு, செய்யும் பிரார்த்தனை முழு பலனை தரும். அப்ப பௌர்ணமியில் குழந்தை அப்படிங்கிறதை கரு உருவாகணும், கரு வளரணும். அப்ப குழந்தை பாக்கியத்திற்கு செய்யும் பரிகாரம் எதுவாக இருந்தாலும் அது பௌர்ணமி திதியில் செய்வது மிக மிக விசேஷம். அன்னைக்கு நீங்க குழந்தை பாக்கிய தடை நீங்குவதற்காக, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக ஜோதிட சாஸ்திரத்திலும் மூல நூல்களிலும் சித்தர்களின் பாடல்களிலும் சொல்லப்பட்டிருக்கும் சந்தான கோபால கிருஷ்ணர் ஹோமத்தை செய்வது விசேஷ பலனை தரும். இந்த சந்தான கோபால கிருஷ்ணர் ஹோமத்துக்கு இன்னொரு பெயர் இருக்கு. அதற்கு பெயர் புத்திர காமாஷ்டி ஹோமம். இந்த சந்தானம் அப்படின்னாலும் குழந்தையை குறிக்கும், புத்திரம் அப்படின்னாலும் அது குழந்தையை குறிக்கும். அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தை நீங்க சந்தான கோபால கிருஷ்ணனின் ஆசியோடும் சந்தான லட்சுமியின் ஆசியோடும் குருவின் அருளோடும் செய்வது விசேஷம். இப்ப குருவின் அருள் கிடைக்கும் அந்த நாளில் சந்தான லட்சுமி மற்றும் சந்தான கோபாலகிருஷ்ணரின் முன்னிலையில் இந்த ஹோமத்தை நீங்கள் செய்வது 100% தடையை நீக்கிவிடும். இந்த நாளில் நேத்திரம் ஜீவன் அப்படின்னு இரண்டு விஷயங்களை ஜோதிட சாஸ்திரத்துல பின்பற்றுவது உண்டு. இதை எதற்காக நாங்க பின்பற்றுவோம்னா, கோவில்கள்ல கும்பாபிஷேகம் செய்வதற்கு இந்த நேத்திரமும் ஜீவனும் பார்க்கறது உண்டு. நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ஒரு முகூர்த்த நாள் இல்லாத நாள்ல கூட கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும். ஆனால் நேத்திரமும் ஜீவனும் இல்லாத ஒரு நாளில் எந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகமும் செய்வது கிடையாது. ஏன் நேத்திரம் ஜீவனுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்திரம் என்பது பார்வையை குறிக்கக்கூடியது, ஜீவன் என்பது உயிரோட்டத்தை குறிக்கக்கூடியது. இந்த நேத்திரன் ஜீவன் இரண்டுமே மூன்று விதமா நீங்க பஞ்சாங்கத்துல அல்லது கேலண்டர்ல பார்த்தா தெரியும். நேத்திரம்ல இரண்டு கண்கள் உள்ள நாள், ஒரு கண் உள்ள நாள், குருட்டு நாள் அப்படின்னு உண்டு. அதே போல ஜீவன்ல முழு வாழ்க்கை உள்ள நாள், அரை வாழ்க்கை உள்ள நாள், உயிரற்ற நாள்னு உண்டு. அப்ப இதுல இந்த குரு பெயர்ச்சியும் இந்த பௌர்ணமி திதியும், அதாவது சித்ரா பௌர்ணமியும் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பது பரிபூரண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும் உள்ள நாள். நேத்திரத்தில் இரண்டு கண்கள் உள்ள நாளாகவும் ஜீவனில் முழு வாழ்க்கை நாளாகவும் இருக்கு. அப்ப பார்வையும் உயிரும் உள்ள நாளில் செய்யும் பரிகாரம், குழந்தை பாக்கியத்திற்கு செய்யும் பரிகாரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை, ஒரு உயிரை உங்களுக்குள் உருவாக்குவதற்கான தடையை நீக்கி தரும். அடுத்தது சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரகுப்தன் வந்து மக்களை சந்தித்து அவர்களின் பாவ கணக்குகளை குறைப்பதாக ஐதீகம். அப்ப சித்ரா பௌர்ணமிங்கிறது பௌர்ணமி திதி, சித்திரை மாதம் வரக்கூடிய மே 11ஆம் தேதி வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதி அன்னைக்கு சித்திரகுப்தன் வந்து மக்களின் பாவ புண்ணியங்களை நீக்குவதாக ஐதீகம். அப்ப அந்த நாளில் நம்மளோட முன் ஜென்ம பாவ புண்ணியங்களின் கணக்குகளின்படி குழந்தை பாக்கிய தடையை நீக்கி கொடு அப்படின்னு நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது, இந்த ஹோமத்தை செய்யும் பொழுது சித்திரகுப்தன் நமக்கு அருளாசியை வழங்குவார். இந்த சித்திரகுப்தன் என்பவர் சிவபெருமானால் உருவாக்கப்பட்டவர். ஒரு மனிதனின் பாவ புண்ணிய கணக்குகளை பராமரிக்கக்கூடியவர். ஒரு மனிதனின் பாவ கணக்குகளை குறைத்து அல்லது பாவ கணக்குகளை நீக்கி அந்த ஜென்மத்தில் அவர்களுக்கு கிடைக்கும் புண்ணியத்தின் அளவை அதிகரிக்கக்கூடியவர் இந்த சித்திரகுப்தன். அப்படிப்பட்ட சித்திரகுப்தன் உகந்த நாளாகவும் மக்களை சந்திக்கும் நாளாகவும் இருக்கும் இந்த மே 11ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி தொடங்கும் அந்த நாளில் நீங்கள் செய்யும் புத்திர காமஸ்டி ஹோமம்னு சொல்லக்கூடிய சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த ஒரு நாள், அதுவும் விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையிலேயே இந்த விசேஷ நாள் வருவதால் இந்த நாளில் செய்யக்கூடிய இந்த ஹோமம் 100% பலனை தரும். இந்த ஹோமம் எங்க செய்ய போறோம் அப்படின்னா, உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல செய்ய போறோம். இது எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இந்த ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா, கருவறையில் அஷ்டலக்ஷ்மியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஒரு அற்புத கோவில். அதனாலதான் இந்த ஆலயத்திற்கு பெயர் உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில். இந்த கருவறையில் இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மியும் நவ கிரகங்களும் நமக்கான குழந்தை பாக்கிய தோஷம் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கும். ஒருவர் ஜாதகத்தில் குரு ராகு சேர்க்கையோ, குரு கேது சேர்க்கையோ, அல்லது குருவோடு சனி சேர்ந்திருப்பது, இதெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்கு தடையை ஏற்படுத்தும், தாமதத்தை ஏற்படுத்தும். இந்த இடத்துல எல்லாமே நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இது எங்கேயுமே தடையை ஏற்படுத்தும், தாமதத்தை ஏற்படுத்துமோ தவிர உங்களுக்கு முழுமையாக நடக்காதுங்கிற அமைப்பை தராது. நவ கிரகம் நம்மளை ஹோமத்தை செய்யும் பொழுது, பார்க்கும் பொழுது நவ கிரகங்களால் ஏதேனும் தோஷம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அது ராகுவாலோ கேதுவாலோ சூரியன் செவ்வாயோலோ சந்திரன் புதன் குரு எந்த கிரகத்தால் தோஷம் இருந்தாலும் இந்த நவ கிரகங்கள் முன்னிலையில் செய்யும் இந்த ஹோமத்தில் நவ கிரகங்கள் திருப்தி அடைந்து அந்த தோஷத்தை நீக்கிவிடும். அஷ்டலட்சுமிகளும் பார்க்கும் பொழுது 16 செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய அஷ்டலட்சுமியும் நம்மளை பார்க்கும் பொழுது சந்தான பாக்கியத்தை தரும் சந்தான லட்சுமி மனமு நமக்கு சந்தான பாக்கியத்தை தருவார். இந்த ஹோமத்தின் பொழுது சந்தான கோபாலகிருஷ்ணர் விக்கிரகத்தின் முன்னிலையிலும் இந்த ஹோமம் நடைபெறும். அப்ப சந்தான கோபாலகிருஷ்ணர் முன்னிலையில் நடைபெறும் பொழுது சந்தான பாக்கியத்தை குழந்தை கிருஷ்ணராக இருக்கக்கூடிய சந்தான கிருஷ்ணர் நமக்கு உடனடியாக அருளித் தருவார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஹோமத்தை ஆகம முறைப்படி, சாஸ்திர முறைப்படி சிறந்த வேத விற்பனர்களை வைத்து வேத மந்திரங்கள் ஓத உங்களுக்கு தோஷ நிவர்த்தி செய்யப்படும். இது தம்பதியர் சமேதராக கலந்து கொள்வது 100% பலனை தரும். ஒருவேளை தவிர்க்க முடியாத காரணங்களால் உங்களோட வாழ்க்கை துணை உங்களோட வர முடியலன்னா நீங்க அவர்களின் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்கலாம். இதுவரைக்கும் லட்சக்கணக்கான நபர்களின் குழந்தை பாக்கிய தடையை நீக்கிய ஹோமம் இந்த ஹோமம். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் மூல நூல்களில் சித்தரின் பாடல்களில் கடைசி பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு விசேஷம் நிறைந்த இந்த நாளை பயன்படுத்தாம விட்டுட்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே, இந்த நாள் தெரியாம போயிடுச்சேன்னு நினைக்க கூடாது. இது விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையில் வருவது கூடுதல் விசேஷம். கடவுள் நமக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கான கதவை திறந்து விட்டார் அப்படின்னு நினைக்கலாம். இது ஞாயிற்றுக்கிழமைங்கும் போது வேலைக்கு போறவங்களுக்கும் விடுமுறை நாளாக இருக்கும். அப்ப இந்த குரு பெயர்ச்சி 150 வருடத்திற்கு பிறகு பௌர்ணமி திதியில் வருகிறது. அதிலும் பரிபூரண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும் உள்ள இரு கண்களும் முழு வாழ்க்கையும் உள்ள நாளில் வரும் பொழுது நிச்சயமாக நமக்கு குழந்தை ஜனனம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை இன்னும் அதிகரித்து தருவார். சித்திரகுப்தன் நமது பாவங்களை நீக்கி நம்மை சந்திக்க வரும் நாள். நம்ம கடவுளை போய் சந்திக்கும் நாட்கள் எத்தனையோ உண்டு. ஆனால் இந்த நாள் சித்திரகுப்தன் மக்களை சந்தித்து அவர்களின் பாவங்களை நீக்குவதாக ஐதீகம். அப்ப அந்த நாள் இது இன்னும் விசேஷம். அப்ப இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நாளை தவற விட்டு விட்டால் நமக்கு இதை விட சிறந்த நாள் கிடைக்குமா? ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவு செஞ்சுட்டு இந்த ஹோமத்துல கலந்துக்குங்க. ஹோமம் செய்யக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் சேலத்திலிருந்து சென்னை போற சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலையும் கள்ளக்குறிச்சியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல் இருக்கிறது. இங்கே வருவதற்கு கள்ளக்குறிச்சியிலிருந்து, சென்னையிலிருந்து, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், இங்கெல்லாம் இருந்து நிமிடத்திற்கு ஒரு முறை பேருந்து வசதியும், சேலத்திலிருந்து வருபவர்களுக்கு நிமிடத்திற்கு ஒரு முறை பேருந்து வசதியும் இருக்கு. எல்லா பஸ்ஸுமே இந்த தலைவாசல் நிற்கும். தலைவாசல் தாலுகா, அதனால எல்லா பஸ்ஸுமே அங்க நிற்கும், வரலாம். இல்ல கார்ல வர முடியுங்கிறவங்களுக்கு கூகுள் மேப் லொகேஷனை ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ண அனுப்புவாங்க. நீங்க அதை ஃபாலோ பண்ணி ஈஸியாக ஆலயத்துக்கு வந்துடலாம். இந்த நாளில் காலை 9 மணிக்கு இந்த ஹோமம் தொடங்கி மதியம் 2:30க்கு இந்த ஹோமம் நிறைவடைந்து விடும். நிச்சயமாக இந்த ஒரு அற்புதமான நாள், 150 வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய உன்னதமான இந்த நாள் குழந்தை பாக்கியத்திற்காகவே வரும் நாளாகவே நான் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சொல்றேன். அப்படிப்பட்ட இந்த நாளை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்க கையில் இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி மேலும் தகவல்கள் தெரிஞ்சுக்கிங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு மேலே அங்கே அமர வைக்க இடவசதி இல்லாததால் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் முன்பதிவு எடுத்துக்குவோம். அதனால உடனடியாக ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள முன்பதிவு செய்துவிட்டு வாருங்கள். நான் தான் இந்த ஹோமத்தை முன்னின்று நடத்தி வைப்பதால் நம்ம எல்லோருமே மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாகவும் குருப்பெயர்ச்சி நாளாகவும் இருக்கும். அந்த நாளில் எல்லோருமே ஆலயத்தில் சந்திக்கலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் நீங்க கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை குழந்தை பாக்கியம் இல்லாத பல நபர்கள் பயன்பெறும் வகையில் ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப்லையும் ஷேர் பண்ணலாம். அதுல இருக்கிற குரூப்ல கூட நீங்க ஷேர் பண்ணும் பொழுது உங்களுக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லோருமே பயன்பெறுவார்கள். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.